பல ஆண்டுகளாக எல்லையில் நிலவிய பதற்றங்களுக்கு பிறகு இந்தியாவும் சீனாவும் மெதுவாக உறவுகளை மீட்டெடுக்க முயல்வது போல தெரிகிறது. ஆனால் அதில் இன்னும் பெரிய சவால்களும் சந்தேகங்களும் உள்ளன. கடந்த மாத இறுதியில் இரண்டு மூத்த இந்திய பிரதிநிதிகள் சீனா சென்றது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் அறிகுறியாக கருதப்பட்டது. ஜூன் மாதத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டங்களுக்காக சீனா சென்றனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு என்பது சீனா, ரஷ்யா, ஈரான், பாகிஸ்தான் உள்ளிட்ட பத்து நாடுகளை கொண்ட யுரேசிய பாதுகாப்பு அமைப்பு. ராஜ்நாத் சிங்கின் பயணம்தான் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு மூத்த இந்திய பிரதிநிதியின் முதல் சீன பயணமாகும். இந்தியா சீனா பதற்றத்தின் மையமாக மூவாயிரத்து நானூற்று நாற்பது கிலோமீட்டர் நீளமுள்ள தெளிவாக வரையறுக்கப்படாத எல்லை உள்ளது. எல்லையில் உள்ள ஆறுகள், ஏரிகள் மற்றும் பனிமூடிய பகுதிகள் காரணமாக எல்லை கோடு அடிக்கடி மாறுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூனில் லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் இரு நாட்டு படைகளும் மோதிய போது பதற்றம் அதிகரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு முதன்முறையாக உயிரிழப்பு ஏற்பட்ட இந்த மோதலில் குறைந்தது இருபது இந்திய வீரர்களும் நான்கு சீன வீரர்களும் உயிரிழந்தனர். அதன் பிறகு பல இடங்களில் இரு நாட்டு ராணுவங்களுக்கிடையே மோதல்கள் நடந்துள்ளன. ஆனால் உலக அரசியலில் நிலவும் நிச்சயமற்ற சூழலும் கள நிலைமைகளும் இரு தரப்பையும் சில பிரச்சினைகளில் ஒரு பொதுவான தீர்வை எட்ட வைத்துள்ளன. கடந்த ஆண்டு இறுதியில் லடாக்கில் உள்ள முக்கிய மோதல் பகுதிகள் குறித்து இரு நாடுகளும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டின. ஜனவரியில் இரண்டாயிரத்து இருபது மோதலுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட நேரடி விமானங்களை மீண்டும் தொடங்கவும் விசா கட்டுப்பாடுகளை தளர்த்தவும் இந்தியாவும் சீனாவும் உடன்பட்டன. அதே மாதத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய யாத்ரீகர்கள் திபெத்தில் உள்ள கைலாஷ் மலை மற்றும் ஏரியை பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் இன்னும் சில தடைகள் உள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சீனா இந்தியாவின் இரண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக உள்ளது. கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் நூற்று இருபத்தி ஏழு பில்லியன் டாலர்களை தாண்டியது. இந்தியா குறிப்பாக அரிய மண் தாதுக்களுக்கு சீன இறக்குமதியை பெரிதும் நம்பியுள்ளது. எனவே பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த வேண்டுமெனில் எல்லை பகுதிகளில் அமைதி மிக முக்கியம். தைவான் மீது கவனம் செலுத்தி வரும் சீனா இப்போதைக்கு இந்தியாவுடனான இமயமலை எல்லையில் அமைதியை விரும்புகிறது. ஆனால் உத்தி ரீதியாக சீனாவின் வளர்ச்சியையும் செல்வாக்கையும் கட்டுப்படுத்த மேற்கத்திய நாடுகள் இந்தியாவை பயன்படுத்துவதாக சீனா சந்தேகிக்கிறது. எனவே எல்லை பிரச்சினையை தீர்ப்பதோடு சீனா மற்ற துறைகளிலும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கிறது. சீனாவின் எதிர்பார்ப்புகளில் இந்தியாவிற்கு சீன ஏற்றுமதிகளை அதிகரிப்பது, இந்தியாவில் முதலீடுகளை விரிவாக்குவது மற்றும் சீன பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கான விசா கட்டுப்பாடுகளை நீக்குவது ஆகியவை அடங்கும். அதேபோல மறுபுறம் வேகமாக மாறிவரும் உலக அரசியல், குறிப்பாக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்காவில் ஆட்சிக்கு வந்த பிறகான சூழல் சீனாவுடன் உறவை மேம்படுத்த வேண்டிய நிலைக்கு இந்தியாவை தள்ளியிருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்தியா அமெரிக்காவின் நெருங்கிய வியூக கூட்டாளியாக இருக்கும் என எதிர்பார்த்தது. ஆனால் வாஷிங்டனிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கவில்லை என நியூயார்க்கின் அல்பனி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் கிறிஸ்டோபர் கிளாரி பிபிசியிடம் தெரிவித்தார். அதிபர் டிரம்பின் இந்தியா பாகிஸ்தான் மத்தியஸ்தம் மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் பற்றிய கருத்துக்களால் சீனா போன்ற நாடுகளை அணுகுவதற்கு இதுவே சரியான நேரம் என இந்தியா உணர்த்துவதாக கிறிஸ்டோபர் கிளாரி கூறுகிறார். அமெரிக்கா இந்தியாவை சீனாவின் வளர்ந்து வரும் ஆதிக்கத்திற்கு எதிரான அரணாக பார்ப்பதாக வியூக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் டிரம்பின் கணிக்க முடியாத தன்மையால் சீனாவுடனான எதிர்கால மோதலில் அமெரிக்கா இந்தியாவிற்கு எந்த அளவிற்கு ஆதரவளிக்கும் என்பதில் இந்தியாவிற்கு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. அமெரிக்கா மட்டுமல்ல, இந்தியாவின் நீண்டகால நட்பு நாடாகவும் அதற்கு ஆயுதங்களை வழங்கும் முக்கிய நாடாகவும் ரஷ்யா இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக ரஷ்யா சீனாவை எவ்வளவு தூரம் ஆதரிக்க தொடங்கியுள்ளது என்பதை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. ரஷ்யாவின் யுக்ரைன் படையெடுப்பிற்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகள் ரஷ்யாவை எரிசக்தி ஏற்றுமதிக்காக சீனாவை சார்ந்திருக்க வைத்துள்ளன. எனவே இது சீனாவுடனான எதிர்கால மோதலில் ரஷ்யாவின் நிலைப்பாடு குறித்து இந்தியாவை எச்சரிக்கையாக இருக்க வைக்கிறது. சீனா வணிகத்தை மேம்படுத்த ஆர்வமாக இருந்தாலும் இந்தியாவுடனான பிற பிராந்திய சிக்கல்களில் சமரசம் செய்ய எந்த அறிகுறியும் காட்டவில்லை. உதாரணமாக, சமீப ஆண்டுகளில் அருணாச்சல பிரதேசம் மீது முழுமையாக உரிமை கோருவதை சீனா தீவிரப்படுத்தியுள்ளது. அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என இந்தியா உறுதியாக கூறுகிறது. சீனாவும் இந்தியாவும் இறையாண்மை என்ற கருத்தை விடவில்லை என்றால் அவர்கள் எப்போதும் மோதிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அருணாச்சல பிரதேசம் குறித்து உடன்பாடு எட்டினால் இரு நாடுகளுக்கும் நிரந்தர அமைதி கிடைக்கும் என ஷாங்காயின் ஃபுடான் பல்கலைக்கழக பேராசிரியர் ஷென் டிங்லி பிபிசியிடம் கூறினார். தற்போதைக்கு இந்தியாவும் சீனாவும் தங்கள் எல்லை பிரச்சினையை விரைவில் தீர்க்க முடியாது என்று உணர்ந்துள்ளன. இருப்பினும் இரு நாடுகளும் பரஸ்பர நன்மை தரும் உறவை உருவாக்க விரும்புகின்றன. உலகளாவிய வல்லரசு கூட்டணிகளை நம்புவதற்கு பதிலாக பதற்றங்களை முற்றிலும் தவிர்க்கவே அவை முயல்வதாக தெரிகிறது.